12 நாளைக்கு முன்னாடி இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் தன் கணவர் தன்னுடைய மனைவி முன்னாடியே கணவருடைய உயிரை பறித்தார்கள் பாகிஸ்தானிய தீவிரவாதிகள். அதாவது எப்படின்னா, இந்திய பெண்களின் குங்குமத்தை அழித்தோம், 26 பேரோட குங்குமத்தை நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கரிச்சானுங்க. அதாவது ஆயுதம் இல்லாத ஒரு சிவிலியன் மேலே, அதுவும் ஒரு சுற்றுலா வந்த சுற்றுலா பயணி மேலே ஒரு தாக்குதல் நடத்தின ஒரு கோலக்கூட்டம் தான் அவனுங்க. அப்போ அந்த கோலக்கூட்டத்துக்கு ஒரு பதில் வந்து நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பான ஒரு பதில் செஞ்சிருக்கிறாரு. எப்படின்னா, இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் என்ன வச்சிருக்கிறாங்கன்னா சிந்தூர். இந்த சிந்தூர்ன்றது நிறைய பேர்த்துக்கு புரியாது. சிந்தூர்னா என்னென்னா, இந்த நெற்றியில் வைக்கிறோம் இல்லையா திலகம், குங்குமம். இந்த குங்குமத்துக்கு ஹிந்தியில் வந்து சமஸ்கிருதத்தில் வந்து சிந்தூரம் அப்படின்னு பேர், சிந்தூர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு தான் அவர் அந்த பேர் வச்சிருக்காரு. அதாவது எப்படின்னா, தன்னுடைய மனைவி முன்னாடியே அவனுடைய கணவனை கொன்று இவங்க செஞ்சாங்க இல்லையா, அவங்களுடைய மங்களமான அந்த குங்குமத்தை அழிச்சாங்க இல்லையா, அதே பேரில் ஒரு போருக்கு பேர் வச்சிருக்காரு. வச்சு இன்னைக்கு வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் ஆச்சு, சரியான தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து முன்னுக்கு பின்னா முரணா வந்து பாகிஸ்தான்காரனுங்க ஏஐ மூலியமாக வந்து ஒரு ஃபேக்கான நியூஸை க்ரியேட் பண்ணிட்டே இருக்கிறானுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேளுங்க. இதுக்கு வந்து அறிக்கை விடுறதுக்கு இந்திய இராணுவத்திலிருந்தும் இந்திய விமானப்படையிலிருந்தும் பெண் தளபதிகளை பேச வச்சிருக்கிறாரு மோடி. மோடியோட அந்த ஸ்ட்ராட்டஜி பாருங்களேன். அவனுங்க என்ன சொல்லியிருக்கிறானுங்க, அந்த தீவிரவாதிங்க அந்த அந்த பெண்கள்கிட்ட போய் போய் மோடிக்கிட்ட சொல்லுங்க, இது இந்த காஷ்மீரை வந்து நீங்கள் இதுக்கு மேலே ஆக்கிரமிக்க முடியாது, இந்த காஷ்மீருக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுக்கு வச்சாரு பாருங்க அவர். பெண்கள்கிட்ட சொல்லி அனுப்புனால அதே மாதிரி பெண்கள் மூலியமாக நான் சொல்றேன். மோடி வந்துங்க ரொம்ப ஒரு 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 எக்ஸ்ட்ராடினரி லீடருங்க. அது ட்ரம்ப்பே ஒரு முறை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து கேட்டேன் அவர்கிட்ட, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தீவிரவாதிகள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதுக்கு நாங்கள் ஏதாவது உதவி பண்ணணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன், நாங்களே பார்த்துக்குறோம், நான் இன்னொரு 100 வருஷத்துக்கு யாரும் திரும்பி கூட எங்கள் நாட்டு மேலே கை வைக்கணும்னு நினைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, இன்றைக்கி ட்ரம்ப் வந்து இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் அந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு, இது ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு உண்டான ஆக்ஷன் அவங்க எடுக்கிறாங்க, நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, நாங்கள் ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணுவோம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், அமெரிக்கா வந்து கல்கி அவதார நாடு. நிறைய பேர் வந்து கல்கி அவதாரம்னா கல்கின்னு சொல்லி ஒரு கிருஷ்ண பகவான் வருவார்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. நீங்கள் அமெரிக்காவுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா கருடன் தான்.
வெண்கழுத்து கருடன் தான் வந்து அந்த நாட்டோடைய தேசிய சின்னம். அவங்க தான் வந்து இரண்டாம் உலக யுத்தத்தில் வந்து ஜப்பான் மேலே குண்டு போட்டு, ஜப்பான் தான் வந்து அந்த முக்கியமான அந்த துஷ்ட சக்தியாக இருந்துச்சு அந்த டயத்தில். அவங்கள மொத்தமாக முடித்து அந்த கலியுகத்தை முடித்து வச்சாங்க. இப்போ சத்தியுகத்துக்கான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. 2030 சத்தியுகம் பிறக்கணும். அந்த சத்தியுகம் பிறக்கணும்னா என்னென்ன வேலை செய்யணுமோ இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ நடந்துகிட்டு இருக்க வந்து ஒரு குருட்சேத்திர யுத்தம் தான். அந்த யுத்தத்தில் ஒரு அர்ஜுனராக அல்லது ஒரு தர்மராக நம்மளுடைய எங்களுடைய இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இந்த போரில் வந்து இந்தியர்கள் நாங்கள் 140 கோடி பேர் மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு வெளியே மலேசிய இந்தியர்களும் சரி, ஆப்கானிஸ்தானியர்களும் சரி, அவங்க இந்தியர்கள் கிடையாது, ஆப்கானிஸ்தானியர்கள், நேபாளிகள் மற்றும் பிற நாடுகளில் வாழக்கூடிய இந்திய வம்சாவளியினர் அனைவருமே இந்த போரில் இந்தியாவோடு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அது இந்த டிக்டாக் வாயிலாகவும் மற்ற மற்ற சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது மாதிரியான ஒரு தாக்குதலை, அதாவது வந்து நீ வந்து ஒரு நல்ல ஒரு போர் வீரன், நான் வந்து ஒரு சுதந்திரத்துக்காக போராடுறேன்னா நீ வந்து இராணுவத்து கூட மோது, அந்த பாகிஸ்தான்காரங்க யாராக கூட இரு, நீ தீவிரவாதியாரு எவனாக கூட இருந்துட்டு போ, நீ வந்து இறைவனுக்காக போர் செய், யாருக்காக வேணால் போர் செய். ஆனால் நீ போர் செய்யணும்னா ஆயுதம் தாங்கி இன்னொரு இராணுவ வீரன்கிட்ட தான் போர் செய்யணும். முகமது நபி அவர்கள் இந்த மாதிரி போர் செஞ்சதே கிடையாது. அவருடைய வரலாறு நான் படிச்சிருக்கிறேன். அவர் மீது எனக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது, அவரை நான் மதிக்கிறேன். ஆனால் நீங்கள்லாம் அவர் வழியில் போர் செய்யணும்னு சொல்லி சொல்லவே கூடாது. சிவிலியன் மேலே, ஆயுதம் இல்லாதவன் மீது தாக்குதல் நடத்துவது ஹராம். ஆயுதம் இல்லாதவன் மீது தாக்குதல் நடத்துவது ஒரு ஹராம். அதைத்தான் இந்த பாவிங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து இந்தியா வந்து 9 இடங்களில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த 9 இடங்களும் அந்த தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. சிவிலியன்ஸ் யார் மேலேயும் தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதை வந்து இப்போ வந்து நிறைய நாடுகளில் இருக்கிறவங்க பாராட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இந்த போர் வந்து இப்போதைக்கு முடியாது. ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு மோடி வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாருன்னா அது வந்து ரொம்ப யோசித்து தான் எடுப்பார். ரெண்டாவது வந்து ஆர்மிக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு சிறப்பான முடிவை தரும். ஏன்னா சத்தியுகம் 2030 பிறக்க போகுது. அந்த சத்தியுகத்திற்கான தயாரிப்பில் தர்ம பூமியான இந்தியா தர்மனாக, நிற்கும். இதற்கு கிருஷ்ணராக அமெரிக்கா நிற்கும். அர்ஜுனராக யார் இருக்க போகிறாங்க? சகுல நகாதேவனாக யார் இருக்க போகிறாங்க? பீமனாக யார் இருக்க போகிறாங்கங்கிறது தான் இங்கே இருக்க போகிற ட்விஸ்ட்டு. இப்போ சில பேர் தெரியுது, ஆனால் கன்க்ளூடாக தெரியல. சீனா ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டால் சைனாவுக்கு வந்து அந்த ரோட் மேப் வேணும். அவங்களுக்கு வந்து ஆப்பிரிக்காவுக்கு ரீச் பண்ணுறதுக்கு வந்து அந்த ரோட் மேப் வேணும். அந்த சில்க் வேன்னு சொல்கிறாங்க. அந்த ரோட் மேப் வந்து அவங்களுக்கு வேணும். அது வந்து பாகிஸ்தானுக்குள்ளே போகுது. ஸோ அதுக்காக வந்து பாகிஸ்தானை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கிடுங்க. சைனா எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, இந்தியாவோட நேருக்கு நேர் அவங்களால வெற்றி கொள்ளவே முடியாது. இதை நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன். சைனா வந்து அறிவியல் வளர்ச்சியில் இருக்கலாம், ஆனால் அங்கே உள்ள அவங்களுடைய திறமையை விட அதிகபட்ச திறமை வாய்ந்தவர்கள் இந்தியர்கள். ஸோ அதை வந்து குறைச்சி மதிப்பிடவே முடியாது. சீனா இந்த விஷயத்தில் ஒதுங்கி போகிறது தான் அவங்களுக்கு நல்லது. தேவையில்லாமல் மூக்க நுழைச்சாங்கன்னா அவங்களுக்கு சேர்த்து அடி விழுகும். எனக்கு சைனா மேலே ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் சைனா வந்து இதில் ஏதாவது உள் விளையாட்டு பண்ணால் கண்டிப்பாக அதற்கு உண்டான விலையை அவர்கள் பெற வேண்டும். ஒருவேளை சைனா அதுக்குள்ளே பூந்துச்சுன்னா அது சகுனியோடைய கதியோடு தான் முடியும். சகுனிக்கு என்ன கதி மகாபாரதத்தில் நடந்ததுன்னு மகாபாரதம் பார்த்தவங்களுக்கு தெரியும். நான் வந்து வாழ்க்கையில் வந்துங்க நான் எல்லாத்தையுமே வந்து மகாபாரதத்துடையும் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பல நிகழ்வுகளை வரிசையாக பார்த்துக்கிட்டே வரேன். எல்லா நிகழ்வுகளையும் வந்து நான் வரலாற்றோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது வந்து மகாபாரதத்தோட மேட்ச் ஆகிட்டே வருது. எப்போ வந்து இந்தியா வந்து போகிற கையில் எடுத்துருச்சோ அப்போவே அது வந்து குருட்சேத்திர யுத்தமாக தான் மாறிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு பக்கம் ரஷ்யா நிற்கிது, ஒரு பக்கம் அமெரிக்கா நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் நாடுகள்னு சொல்லிட்டு 5 நாடுகள் கூட்டு சேர்ந்தாங்க. இந்தியா, சைனா, ரஷ்யா, அப்புறம் வந்து இந்தியா, ரஷ்யா, அப்புறம் பிரேசில், அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா. இந்த பிரேசில் சவுத் ஆப்பிரிக்கா ஒதுக்கிடுங்க, அவனுங்க 2 பேரும் வேஸ்ட்டு. இப்போ இது இல்லாமல் இன்னும் 2 நாடு உள்ளே வரும். ஒருவேளை சீனா திருந்தலை அப்படின்னா சீனா ஒதுக்கி விட்டுட்டு சீனாவுக்கு போய் இன்னொரு நாடு வரும். 5 பேர் 5 நாடு உருவாகும். பஞ்ச பாண்டவர்களாக உருவாவாங்க. அந்த பஞ்ச பாண்டவர்கள் சேர்ந்து பகவான் கிருஷ்ணனின் அருளோட, எம்பெருமான் ஈசனின் அருளோட குருட்சேத்திர யுத்தம் பண்ணி இந்த யுகம் 2030க்குள் முடிந்து சத்தியுகமானது பிறந்துவிடும். நாம் சத்தியுகத்துக்குள்ளே போகிறோமா இல்லையாங்கிறத அவங்கவுங்க சோதிச்சுக்கோங்க. இது இந்த யுத்தம் உலகத்துக்கு மட்டும் நடக்கலை, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நடக்கும், ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளேயும் நடக்கும், ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கும். இது ஒரு செய்தி. இதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த நிகழ்வுகளை பாருங்கள். நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, நீங்கள் கௌரவராக இருக்கீங்களா இல்லை பாண்டவராக இருக்கீங்களான்னு பார்த்துக்குங்க. நீங்கள் சத்தியத்தின் வழி தர்மத்தின் வழி நடக்கிறீங்களா இல்லை அநீதியின் வழி நடக்கிறீங்களான்னு பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு ஸ்டெப் எடுங்க. இப்போ இந்தியா வந்து அடித்த பிறகு தான் அடிச்சிருக்கிறாங்க, மொதவே அடிக்கலை. இது இப்போ முடியாது, அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு தரும். நன்றி.